Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்க அப்படின்னா, இந்த மாதிரி நேச்சுரலான ஒரு இதை நம்ம, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நேச்சுரலோட நம்ம வந்து ஒரு வாழ்க்கை வாழும் போதும் அதில் கிடைக்கிற ஒரு பழங்களாகட்டும், காய்களாகட்டும், கனிகளாகட்டும், இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, இந்த மாதிரி கீரை வகைகளெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிடவே ரொம்ப நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நம்ம நிறையா சீட்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கோம். அவரை, வெண்டை, புடலை, தக்காளி, கொத்தவரை, முள்ளங்கின்னு சொல்லிட்டு நிறையா சீட்ஸ் வாங்கி வச்சுருக்கோங்க. மெனி மெனி சீட்ஸ் வாங்கி வச்சுருக்கு. எல்லாமே நம்ம பயிர் பண்ண போகிறோம். இந்த பயிரிடுறதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீட்டிலையே நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வீடியோ போட போகிறோங்க. ஸோ வந்து நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமலோ மறக்காமலோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் எல்லாமே பயனுள்ள தகவல் தாங்க வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்குன்னு நம்புகிறேங்க. இன்றைக்கி சண்டே, டுமாரோ வந்து மண்டேங்கிறதுனால காலையில் சமைக்கிறதுக்காக அம்மா வந்து சாரணைக்கீரை பறிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து அதை வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேங்க. இந்த மாதிரி சாரணைக்கீரைக்கு வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதனோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அது கூட பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா வெண்டையும் நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கத்திரியும் பயிர் பண்ணியிருக்கோங்க. அதுவும் வந்துக்கிட்டே இருக்குங்க. நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது வந்து பூ வைக்கிறது, காய் வைக்கிறது எல்லா வீடியோவுமே நம்ம கண்டிப்பாக ரெகுலராக போட போகிறோம். அது போக இந்த மாதிரி காலி இடங்கள் எல்லாமே சுத்தம் பண்ணி தான் இதில் தான் கீரை, வெண்டை, வே புடலை, அவரைன்னு சொல்லிட்டு எல்லா விதைகளுமே போட்டு பயிர் பண்ண போகிறோம். அதையும் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோவாக போட போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் காய்க்குட்டி Narnavaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே தேவைங்க. நன்றி.